پڙه وڃي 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 پڙه و 그들이 <laughs> 얘 <laughs> உடங்கணும் குறையறா எங்கடா இது எது எதுவா நைசர் நைசர் போகவே போக வந்து நம்ம முதல்ல அதானே நம்ம முன்னாடி ஒரு வருஷம் போய் கொஞ்சம் முடி பண்ணி பாட் அண்ணா சரி அண்ணா சரி அண்ணா ஏய் மயோ நீ வாசி வாசிக்கு Thank you very good வேற வேற சொன்னாங்க நம்ம ராம் பட்டன எம்எல்ஏ எம்எல்ஏ செப்டெம்பர்ங்கடா அண்ணுங்க அண்ணே வரல வந்து நான் தான் எம்எல்ஏ நீ அனுப்புன அண்ணா செப்டெம்பர் போன் பண்ணுங்க செப்டெம்பர் போன் பண்ணுங்க வெயிட்டிங்ல இருக்கேன்டா இடம் வந்து ஊர்காலான இடம் இரண்டாயிரி பனிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பத்தாம் நாள் ஜான் தாமஸ் ஏழுமலை ஆகியோரின் நினைவு நாளையொட்டி காரணை பகுதியிலே நிறுவப்பட்டுள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து தஞ்சமி நிலமைப்பு போராட்டத்தில் பலியான அந்த தோழர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நிகழ்வில் நான் உட்பட பதினான்கு பேர் மீது பொய் வழக்குகள் புனையப்பட்டுள்ளன அந்த வழக்குக்கான குற்றச்சாட்டு வணைவதற்கு உரிய விசாரணையாக இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு வந்தோம் எங்கள் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு பொய்யானது தொடுக்கப்பட்ட வழக்கு பொய் வழக்கு என்று பதினான்கு பேரும் முதன்மை அமர்வு நீதிபதி அவர்களின் முன்னிலையில் கூறியிருக்கிறோம் வருகிற அக்டோபர் ஒன்றாம் தேதி மீண்டும் வாய்தா போடப்பட்டிருக்கிறது அக்டோபர் ஒன்றாம் தேதி நீதிமன்றத்திற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் அந்நிய முதலீட்டை பொதுவாக ஈர்க்க வேண்டும் என்கிற பயணமாக அமெரிக்க பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் ஆயிரக்கணக்கான தொழில் முதலீட்டாளர்களை சந்திக்கிற நிகழ்வுகளே ஒருங்கிணைக்கப்படுவதாக தெரிகிறது அவருடைய பயணம் வெற்றி பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழ்த்துகிறோம் துணை முதல்வர் பொறுப்பு நியமனம் குறித்து

மலையாளத்தில் அம்மா என்ற ஒரு அமைப்பு நடிகர் நடிகைகளின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டு அங்கே எழுந்த பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக அந்த அமைப்பின் சார்பில் அனைவரும் விலகி வழங்கியிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் என்கிற அவர்களின் போர்க்குரல் நியாயமாக பாதிக்கப்பட்டது நிலைப்பாட்டைத்தான் மேற்கொண்டார் தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதாக உறுதியளிக்க வேண்டும் அப்போதுதான் நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற நிதியை நாம் விடுவிப்போம் என்று சொன்னார் அதை நான் மக்களவையிலேயே சுட்டிக்காட்டி கண்டித்திருக்கிறேன் இப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த போக்கை கண்டிக்கிறோம் தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ள நடைமுறைப்படுத்தவோ அல்லது நடைமுறைப்படுத்தாமல் தவிர்க்கவோ ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது பல மாநிலங்களில் அது படுத்த முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இவ்வாறு ஒரு மிரட்டல் அரசியல் இந்திய ஒன்றிய அரசு ஈடுபடுவது உண்மையான கண்டனத்திற்குரியது நிறுத்தி வைக்கப்பட்ட கல்வி மேம்பாட்டுக்கான நிதியை உடனே தர வேண்டும் என்று கேள்வி தேங்க்ஸ்